Hi, welcome to Butterfly channel friends. எல்லோரும் எப்படி இருக்கீங்கப்பா? இப்போ வந்து நம்ம சேனலில் வந்து எதை பற்றி சொல்ல போகிறேன்னா, ஸோ புதுசாக ஒரு வேலையை தேடிட்டு இருக்காங்க, வீட்டில் இருந்துகிட்டே வேலை பார்க்கணும், பார்ட் டைமாக வேலை பார்க்கணும் அப்படிங்கிறது நிறைய பேர் இப்போ சர்ச் பண்ணிகிட்ருப்பீங்க. ஸோ உங் அப்படி சர்ச் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா உங்களுக்கான கரெக்ட் கரெக்டான ஆப்பர்ச்சுனிட்டி இதுதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம சேனலில் school of business organisation S B O அப்படிங்கிற ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி பற்றின பார்ட் டைம் ஜாப் பற்றி தான் நான் கொடுத்துட்ருக்கேன் அப்டேஷன். இதில் நீங்கள் வீட்டில் இருந்துகிட்டே உங்கள் ஃபோனை வச்சு ஒர்க் பண்ணலாம். வி யாராக இருந்தாலும், ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, பார்ட் டைமும் சரி ஃபுல் டைமும் சரி, எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லாமல் எந்த ஒரு ரெஃபரும் இல்லாமல் நீங்கள் ஒர்க் பண்ணலாம். ஸோ அதுக்கு நம்ம சேனலை ஃபஸ்ட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இதை பற்றி ஏதாவது டவுட்ஸ் தெரியணும் அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் பண்ணுங்கள். கால் பண்ண வேண்டாம். கால் பண்ணிங்கன்னா உங்கள் லைன் கிடைக்கலன்னா, நிறைய பேர் கால் பண்ணிட்டுருந்தாங்கன்னா உங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கும். ஸோ நீங்கள் என்ன சொல்ல வரீங்கிறத வாய்ஸ் பண்ணுங்கள். ஸோ இப்போ நான் போட போகிறது பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணீங்க, நிறைய பேர் கேட்குறீங்க, என்னென்ன இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ தான் இது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து உங்ககிட்ட ஒரு ஆண்ட்ராய்ட் ஃபோன் இருக்கணும், ஓகேங்களா? ஒரு பேன் கார்டு இருக்கணும் உங்கள் பேரில். அதே மாதிரி ஒரு இமெயில் ஐடி உங்களுக்குன்னு, அது வந்து ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணுற இமெயில் ஐடி மாதிரி இருக்கணும், அதாவது அதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கணும். அண்ட் ஒரு ஃபோன் நம்பர், ஒவ்வொரு ஐடிக்கும் ஒரு ஃபோன் நம்பர் தான். அண்ட் ஒரு அக்கௌண்ட் இருக்கணும். அதாவது அந்த அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த பேன் கார்டை கொடுத்துருக்கீங்களோ அந்த பேன் கார்டை தான் அந்த அக்கௌண்ட்லேயும் நீங்கள் கொடுத்து ஒர்க் பண்ணி வச்சுருந்துருக்கணும். அந்த அக்கௌண்ட் தான் இதில் யூஸ் பண்ணணும். ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு மெம்பராக சேர்றீங்க அப்படின்னா இது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து ஒருத்தருக்கு ஒரு ஐடி, ஒரு பேன் கார்டு, ஒரு இமெயில் ஐடி, ஒரு அக்கௌண்ட்டு, ஒரு ஃபோன் நம்பர். ஸோ நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, நிறைய பேர் இது என்ன ஒர்க்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய கேட்குறீங்க. ஸோ பிளான் டீட்டெயில்ஸ் ஒர்க்லாம் வரும்போது நான் சொல்கிறேன். ஆனால் மேலோட்டமாக நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபோனை வந்து நீங்கள் கொஞ்சம் ஹேண்டில் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அதாவது ஒரு இன்டர்நெட் நாலேஜ், ஒரு மெயில் அனுப்ப தெரியணும், ஒரு வந்து ஒரு சோஷியல் மீடியா, அது எதாவது இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், ஷேர் ஷர்ட்டு, இன்ஸ்டாகிராம், ஸோ அது எதாக இருந்தாலும் அதில் ஒரு வீடியோவோ போ ஒரு இமேஜோ நீங்கள் போஸ்ட் பண்ண தெரியணும். அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன நாலேஜஸ் இருக்குது, அது தெரிஞ்சால் போதும். இதை நம்ம ஒர்க் பண்ணுற அளவுக்கு ஓகே, இது தெரிஞ்சால் இந்த இதில் நம்ம கண்டிப்பாக ஒர்க் பண்ணலாம், ஓகேவா? இல்லை நான் நிறையா நான் கற்றுருக்கேன், நான் கற்றுக்கிட்டு பண்ணுவேன் அப்படின்னாலும் ஃபுல் கைடன்ஸ் நான் கொடுப்பேன், உங்களுக்கு சொல்லித் தருவேன். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிவிட்டு பண்ணுங்கள். ஸோ இது ரெண்டாவது விஷயம். மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு உங்கள் ஃபோனில் வந்து கண்டிப்பாக டெலகிராம் ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கணும். ஸோ டெலகிராம் ஆப்பில் தான் வந்து எஸ்பிஓட கம்பெனியோட அட்மின், அவர் பேர் வந்து சங்கர் சார், ஓகேங்களா? அவர் வந்து கம்பெனியோட அப்டேஷன் மீட்டிங்ஸ் எல்லாமே அந்த எஸ்பிஓ நோட்டீஸ் போர்டு அப்படிங்கிற ஒரு குரூப்பில் தான் வந்து சொல்லுவார். அந்த குரூப் வந்து டெலகிராம் ஆப்பில் தான் இருக்குது. ஸோ உங்கள் ஃபோனில் டெலகிராம் ஆப்பை ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணி இருக்கணும். அதில் வர இன்ஸ்ட்ரக்ஷனை, அவர் கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷனை கண்டிப்பாக கரெக்டாக ஃபாலோ செய்ய வேண்டும். அதை நீங்கள் ஒருத்தர் ஃபாலோ பண்ணாலும், அதை அவர் சொல்கிற ஒன்றை ஃபாலோ பண்ணாலே நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் எஸ்பிஓ பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அதில் வர இன்ஸ்ட்ரக்ஷனை கேட்டு அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அது மாதிரி ஃபாலோ பண்ண தெரிஞ்சுக்கோங்க. இது மூணாவது விஷயம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான சில விஷயங்கள் மட்டும்தான் இதில் நான் சொல்லிட்டு இருக்கேன். இதில் நீ நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்குது. ஆனால் புதுசாக ஜாயின் பண்ணுறவங்க இந்த விஷயத்தெல்லாம் கண்டிப்பாக பண்ண வேண்டும், செய்ய வேண்டும்.
ஓகேவா? அது இல்லாமல் அதில் வர எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் வந்து அஃபிஷியலாக கம்பெனிலேருந்து வர இன்ஸ்ட்ரக்ஷன். வேறு எங்கே எது யார் சொன்னாலும் எதையுமே நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்காதீங்க. எப்போ நோட்டீஸ் போர்டில் எந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வருதோ அதுதான் முற்றிலும் உண்மை. அதுதான் அவங்க சொல்கிற கம்பெனிலேருந்து நம்ம வர சைட ஒரு ஒரு இது மாதிரி, அதாவது ஒரு முக்கியமான அப்டேட் அதில் தான் கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ நாலாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு எஸ்பிஓ கம்பெனிக்கு ஒரு அஃபிஷியல் வெப்சைட் இருக்குது. அதை எல்லாரும் அதில் இணையறதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த வெப்சைட்குள்ளே போய் அதை பற்றின பிளான் டீட்டெயில்ஸ் என்ன, இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் என்ன, இது எல்லாத்தையுமே படித்து தெரிஞ்சுக்கிட்டு, உங்களுக்கு தெரியலனா அதை பற்றின விவரங்களை உங்களை சேர்த்து விட்டவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இதில் ஜாயின் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? எஸ்பிஓட அஃபிஷியல் வெப்சைட் நான் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் நான் கொடுக்குறேன். ஸோ அதை நீங்கள் கரெக்டாக அதுக்குள்ளே போய் எஸ்பிஓனா என்ன, அதில் என்ன பிளான் வச்சுருக்காங்க, அதில் என்னென்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் சொல்லியிருக்காங்க, இப்படிலாம் தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் ரொம்ப கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த நியூ ஜாயினர்ஸ்க்கு மட்டும்தான் இந்த வீடியோ நான் சொல்லியிருக்கேன். ஸோ இதை இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் அதில் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே ஒன் பை ஒன்னாக கம்பெனி பற்றி நிறைய தெரிஞ்சுக்கலாம், நிறைய ஏர்ன் பண்ணலாம். ஸோ இந்த வாய்ப்பை வந்து யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. எந்த ஒரு கம்பெனியுமே தெரிஞ்சுக்கிட்டு ஜாயின் பண்ணுங்கள். அதுதான் என்னோட இது. இந்த இது வந்து கம்பெனி பற்றி நீங்கள் ஃபுல்லாக இந்த வெப்சைட்டில் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இது ஒரு முக்கியமான விஷயம். அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ என்னோட டவுன்லைனுக்கு நான் என்ன உங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட டெலிகிராம் குரூப்பில் நான் உங்களுக்கு அப்பப்போ மீட்டிங் வச்சு ஸோ உங்களோட என்னென்ன கேள்விகள் இருக்குது, என்னென்ன உங்கள் மனசில் சந்தேகம் இருக்குது, நீங்கள் அதை சொன்னீங்கன்னா நான் அதுக்கான பதில்களை கேட்டு சொல்கிறதும் இல்லாமல் எனக்கு தெரிஞ்சால் நான் சொல்லுவேன், இல்லைன்னா கேட்டும் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அந்த குரூப்பில் வந்து கேட்கும்போது உங்களோட கேள்விகள் மற்றவங்களுக்கும் இருக்கலாம். ஸோ அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நமக்குள்ள நிறைய கான்ஃபிக அதாவது நிறைய வந்து கம்யூனிகேஷன் பண்ணும்போது ரொம்ப நீங்கள் கம்பெனி பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டு நாலேஜ் பண்ணிட்டு, ஸோ உங்கள் புது ஆளுங்களையும் நீங்கள் அதுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்து இன்ட்ராக்ட் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் அவங்களுக்கும் தெரியப்படுத்தலாம். உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் எல்லாமே. ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன என்னோட டவுன்லைனுக்கு நான் ஃபுல் கைடன்ஸ் வந்து கொடுப்பேன். ஸோ உங்களுக்கு என்ன என்னென்ன சந்தேகங்கள் இருக்கோ அதை நான் கிளியர் பண்ணி கொடுப்பேன். என்னால் முடிஞ்சால் வாட்ஸ்அப்பில் உடனே கொடுப்பேன். அப்படி முடியலன்னா இந்த மாதிரி குரூப் வச்சு நான் உங்களுக்கு வந்து மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி, உங்களுக்கு மீட்டிங்னா உடனே எல்லாம் நம்ம அந்த டைமுக்குலாம் வரோம் அப்படிலாம் கிடையாது. உங்களால் முடிஞ்சால் அட்டன் பண்ணுங்கள், இல்லைனா அதில் இருக்க நான் அதை வந்து ஆடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணி நான் அந்த குரூப்பில் போடுவேன். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோட டவுன்லைனுக்கு நான் கொடுக்குற ஒரு என்னோட ஒரு பெரிய ஒத்துழைப்பு அதுதான். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் வேஸ்ட் பண்ணிட்டீங்க, இனிமேல் நேரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்கள் இதில் கலந்துக்கிட்டு இதில் ஜெயிக்கலாம். கண்டிப்பாக நான் கைடன்ஸ் கொடுக்குறேன். அண்ட் நமக்கு டீம் இருக்காங்க, நமக்கு மேலே இருக்க டீம் லீடர்ஸ், கமாண்டர்ஸ், அந்த மாதிரி எஸ்பிஓவில் நிறைய நமக்கு கண்ணு முன்னாடி நிறைய இருக்காங்க. அவங்கள்ட்டலாம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு கற்றுக்கிட்டு இந்த ஒர்க்கை நம்ம ஜாயின் பண்ணி நிறைய சாதிக்கலாம். ஸோ யாருக்கெல்லாம் இன் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்களாம் நீங்கள் தாராளமாக என்னோட காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், வாய்ஸ் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து ப்ராப்பராக சொல்லித் தருவேன். அண்ட் இதில் நீங்கள் ஜாயின் பண்ணுறது பண்ணாததும் உங்களோட விருப்பம். நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணால் பண்ணுங்கள், நான் யாரையும் கட்டாயப்படுத்த மாட்டேன். அண்ட் இவ்வளோ நேரம் என்னோட வீடியோ பார்த்ததுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பெரிய thanks சொல்லிக்கிறேன். இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. அண்ட் உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.